வீதி விருது விழா 6ஆம் ஆண்டு நிகழ்வு என்கின்ற அடிப்படையில் மிக சிறப்பாக கலைஞர்களினுடைய சங்கமம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உணர்வு பூர்வமாக நடக்கின்ற இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற லயோலா கல்லூரியினுடைய அன்பிற்குரிய அதிபர் அருள்தந்தை அவர்களே, அன்பிற்குரிய முதல்வர் அருள்தந்தை அவர்களே, அன்பிற்குரிய கல்லூரியினுடைய செயலர் அருள்தந்தை அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய கலைஞர்களே, பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களே, பெருமக்களே, இளைஞர்களே, மாணவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு இந்த லயோலா கல்லூரியிலே ஆயிரக்கணக்கான இந்த மண்ணினுடைய மரபு காத்த மகத்தான கலைஞர்களினுடைய சங்கமம் என்கின்ற அளவில் நடக்கக்கூடிய இந்த உணர்வு பூர்வமான இந்த நிகழ்வு மிகச்சிறந்த ஒரு நிகழ்வாக, வெற்றி நிகழ்வாக அமைந்திட நான் உளமாற என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பிற்குரியவர்களே, தமிழர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று காலகட்டத்தில் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு தமிழர்களுக்கு முன்பாக எழுந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி, நீ யார் என்பதை உணரக்கூடிய ஒரு வரலாற்று காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்று, அத்தகைய கேள்வியை எழுப்ப வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் என்று நாம் எண்ணுகிறோம். எனவே அடிப்படையில் இன்றைக்கு பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்கள் சொன்னார்கள், என்னை அறிமுகப்படுத்திய பொழுது தமிழ் கையெழுத்தினுடைய செயல் வடிவம் என்று சொன்னார்கள். ஏன் தமிழிலே கையெழுத்திட ஒரு தமிழகத்திலே ஒரு இயக்கம் நடத்திட வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்த்திட வேண்டும். அடிப்படையில் தமிழர்கள் தங்களுடைய அடையாளத்தின் மீது அவர்களுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. நான் கூட எண்ணி பார்க்கிறேன், நிர்வாகத்தில் எத்தனையோ நேர்மையான நெஞ்சுரமிக்க அலுவலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் ஏன் தமிழகத்தில் இளைஞர்களுடைய மனதை ஏன் தொட்டிருக்கிறேன் என்று எண்ணி பார்க்கிற பொழுது, எனக்கு நேர்மை மட்டுமல்ல, நான் உளமாற இந்த மண்ணை நேசிக்கிறேன், இந்த மண்ணினுடைய மக்களை நேசிக்கிறேன், இந்த மண்ணினுடைய மரபை நேசிக்கிறேன், இந்த மண்ணினுடைய மகத்தான அடையாளமாக விளங்கக்கூடிய மொழியை நேசிக்கிறேன் என்பதுதான் என்னுடைய நிர்வாக நேர்மையை காட்டிலும் இந்த நாட்டினுடைய இளைஞர்களிடத்திலே எடுத்துச் சென்றிருக்கிறது என்று சொன்னால் அது காரணம் நான் இந்த மண்ணை நேசிக்கின்ற காரணத்தினால்தான். எனவே ஒருவர் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்து விடலாம், சிந்தனையில் அவர் நிகரற்று விளங்கலாம். ஆனால் அவருடைய அறிவும் ஆற்றலும் இந்த மண்ணை நேசிப்பதற்கு அது பயன்படவில்லை என்று சொன்னால் அவர் அடையாளமற்று போய்விடுவார் என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த மண்ணை, இந்த மண்ணினுடைய மக்களை, இவர்களுடைய மகத்தான மரபை, மொழியை நேசிக்கிறேன். அதனுடைய விளைவாக ஒரு சிறிய தாக்கத்தை எம்மால் ஏற்படுத்த முடிந்தது. நான் நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக 2009 இருந்த பொழுது அங்கே நான் நாமக்கல் ஓசை என்கின்ற ஒரு நிகழ்வை நடத்தி ஆயிரக்கணக்கான எம்முடைய மண்ணினுடைய மரபு காத்த கலைஞர்களை சங்கமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நான் நடத்தி காட்டினேன். அந்த நிகழ்விலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு ஒரு மகத்தான உணர்வு திருவிழாவாக அது வெற்றிகரமாக நடைபெற்றது. அன்றைக்கு நான் அந்த நாமக்கல் ஓசையினுடைய ஒரு பகுதியாக கொல்லிமலையிலே ஒரு நாய் கண்காட்சியை நாங்கள் நடத்தினோம். அந்த நாய் கண்காட்சியை நடத்திய பொழுது அங்கே பல்வேறு வகையான நாய், அந்த நாய்களை எல்லாம் அங்கே காட்சிப்படுத்தினார்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்தவர்கள் அந்த நாய் கண்காட்சியிலே கலந்து கொண்டு அவர்கள் காட்சிப்படுத்தினார்கள். அப்பொழுது ஒரு நாயை, அந்த நாய்க்கு உரிமையாளர் அவர் கூப்பிடுகிறார், டைகர் என்று சொல்லுகிறார். நாய்க்கு பெயர் நம்மூரிலே டைகர். அது வினோதமாக இருந்தது. நாயை அவர் அழைக்கிறார், come tiger, come here, sit down, stand up, just walk down, come here, go there என்று அவர் அந்த நாய்க்கு ஆங்கில மொழியிலே அவர் கட்டளையிடுகிறார். அப்படியே அந்த நாய் அவருடைய ஆங்கில கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறது. அவர் சிட் டவுன் என்று சொல்லுகிற பொழுது உட்காருகிறது, ஸ்டாண்ட் அப் என்று சொல்லுகிற பொழுது அது எழுந்து நிற்கிறது. அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, தமிழ்நாட்டிலே, என்னருமை தமிழ்நாட்டிலே நீங்கள் நாய்க்கு கூட ஆங்கிலத்திலே பேசினால்தான் உன்னுடைய கட்டளைக்கு அது மரியாதை கொடுக்கும் என்பதை நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மகத்தான அடையாளமாக விளங்கக்கூடிய நம்முடைய தமிழ் மொழி அது இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. ஆங்கில மொழியை நாம் கற்றுக்கொள்ளுவோம், உலகத்தை தமிழர்கள் வெல்வதற்கு ஆங்கிலம் உதவும் என்று நானும் நம்புகிறேன். ஆனால் தமிழ் மொழியினுடைய அழிவில்தான் ஆங்கிலம் வளரும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆங்கில ஆற்றல் நமக்கு தேவையில்லை என்று நாம் உணர்கிறோம். நான் ஒரு உறவினர் வீட்டுக்கு சென்றேன். அப்பொழுது உறவினர் வீட்டுக்கு செல்லுகிற பொழுது உறவினர் வீட்டிலே அங்கே இருக்கக்கூடிய குழந்தை அம்மாவை அப்பாவை மம்மி டாடி என்று அன்போடு அழைத்தது பேசுகிறது.
சென்றிருந்த நான் சொன்னேன், நாமெல்லாம் தமிழர்கள், நம்முடைய உறவை அழைப்பது நாம் அம்மா அப்பா என்று அன்போடு உணர்வுபூர்வமாக அழைக்கலாம் என்று சொன்ன பொழுது அந்த குழந்தை என்ன தெரியுமா சொன்னது? சரி அங்கிள் என்று சொன்னது. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய தமிழ் எங்கே இருக்கிறது என்று கேள்வி எழுகிறது. அப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய மகத்தான அடையாளமான நம்முடைய மொழி, நம்முடைய கலை, நம்முடைய மரபுகளை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக நம்முடைய இந்த தமிழ் கையெழுத்து இயக்கத்தை நாம் வெற்றிகரமாக தொடங்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இன்னொரு முயற்சியாக பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மகத்தான மரபு கலைஞர்களுடைய சங்கமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நம்முடைய கலைகளை நாம் அங்கீகரிப்போம், நம்முடைய மண்ணிற்குரிய கலைகளை நாம் மதிப்போம். எத்தனை பாப்பிசை வந்தாலும் நம்முடைய பாமர இசைக்கு அது ஈடாகாது என்பதை நாம் உணர்வோம். நான் இன்றைக்கும் எண்ணி பார்க்கிறேன், என்னுடைய கிராமத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரு எளிய விவசாயினுடைய பிள்ளையாக வளர்ந்தவன் நான். இறுதியிலே இந்த கல்லூரியிலே நான் படித்தேன் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்ளுவேன். நம்முடைய அதிபர் கூட சொன்னார், 2014 இந்த கல்லூரியில் படித்த மிகச்சிறந்த மாணவர்களாக வெளியே சென்று சமூகத்திற்கு பங்காற்றியவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்த பொழுது முதல் விருதை எனக்கு அளித்தார்கள். 2014 முதல் விருதை நான் பெற்றேன். நான் கூட சொன்னேன், இந்த சமூகத்திற்கு நான் பெரிதாக எதையும் செய்துவிடவில்லை, அது உங்களுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது, உங்களுடைய மாணவனை அங்கீகரிக்கக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை பாராட்டுகிறேன் என்று சொல்லி சொன்னேன். அதுபோல அன்பிற்குரியவர்களே, இது நம்முடைய கலை. நான் சிறுவனாக இருந்த பொழுது எம்முடைய கிராமத்தில் அங்கே தெருக்கூத்து நடக்கும், அங்கே நாடகங்கள் நடக்கும். எப்படிப்பட்ட நாடகங்கள் என்றால் வள்ளி திருமணம், பவளக்கொடி, ஹரிச்சந்திர மயானகண்டம், நல்லதங்கா கதை, சத்தியவான் சாவித்திரி, கட்டபொம்மன் என்றெல்லாம் இரவு முழுவதும் நடக்கக்கூடிய அந்த பிடாரியம்மன் கோயிலுக்கு முன்பாக நடக்கக்கூடிய அந்த நாடகங்களை பார்ப்பதற்காக நாங்கள் நூற்றுக்கணக்கிலே கிராம மக்கள் எல்லோரும் போய் அமர்ந்து அங்கே பார்ப்போம். இரவு 10 மணிக்கு தொடங்கும் என்றால் விடிய விடிய நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு அவ்வளவு உணர்வு பூர்வமாக இருக்கும். அங்கே இன்னொருவர் வசனம் பேசுவதற்கு வாயசைக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் இல்லை. யாரோ ஒருவர் எழுதி கொடுப்பதை, யாரோ ஒருவர் பாடுவதை அங்கே மேடையிலே வாயசைப்பதற்காக இல்லை. அந்த கலைஞர்கள் அவர்கள் உண்மையான உன்னதமான கலைஞர்கள், அப்படியே பாடுவார்கள்.
மெய்மறக்க மணிக்கணக்கில் பாடக்கூடிய அந்த மகத்தான மண்ணினுடைய கலைஞர்களை நான் மெய்சிலிர்க்க பார்த்திருக்கிறேன். இங்கே அவர்களுடைய சங்கமம் நடக்கிறது. அதற்காக துணை நின்ற லயோலா கல்லூரிக்கும் இந்த பெருமுயற்சி எடுத்த பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். வணக்கம்.
நன்றி.